Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி 2ல 7வது கணக்கு பார்க்க போகிறோம். இரண்டு கூட்டுத்தொடர் வரிசைகள் ஒரே பொது வித்தியாசம் கொண்டுள்ளன. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு 2 மற்றும் மற்றொரு தொடர் வரிசையின் முதல் உறுப்பு 7. இரு தொடர் வரிசைகளின் 10வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் 21வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசத்திற்கு சமம் என நிரூபித்து உள்ளது. இந்த வித்தியாசம் அந்த கூட்டுத்தொடர் வரிசைகளின் பொது வித்தியாசத்திற்கு சமமாக உள்ளது என நிறுவுக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்குல ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசையை ஏபின்னு நம்ம குறிப்போம். ஸோ முதல் கூட்டுத்தொடர் வரிசையை AP 1ஆகவும் ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையை AP 2ஆகவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசைகளின் பொது வித்தியாசம் சமம்னு முதலையே கொடுத்துட்டாங்க. ஸோ பொது வித்தியாசம் இங்கே டின்னு எடுத்தோம் அப்படின்னா இங்கேயும் டி ஆக தான் இருக்கும். ரெண்டுமே நமக்கு சமம். அது மாதிரி முதல் கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஏ. ஸோ இந்த AP 1ல ஏ மதிப்பானது நமக்கு என்னன்னு கொடுத்துட்டாங்க, 2. அதே மாதிரி AP 2ல முதல் உறுப்பு வந்து 7ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை கேபிட்டல் ஏன்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டும் வித்தியாசமாக இருக்கிறதுனால வித்தியாசமான லெட்டர் கொடுத்துருக்குறோம். பொது வித்தியாசம் ரெண்டும் சமமாக இருக்கிறதுனால சமமான எழுத்து வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அடுத்து நமக்கு கணக்கில் ஒரு நிரூபிக்கப்பட்ட அமைப்பு வந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது இரு தொடர் வரிசைகளின் 10வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசம் 21வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசத்திற்கு சமம் என நிரூபித்து உள்ளது. அதாவது இங்க 10வது உறுப்பை நம்ம T10ன்னு எடுத்தோம் அப்படின்னா இங்க 10வது உறுப்பை கேபிட்டல் T10ன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்க 21வது உறுப்பை ஸ்மால் t21ன்னு எடுத்தோம் அப்படின்னா இங்க கேபிட்டல் T21ன்னு எடுத்துக்கலாம். இதுல என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 10வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசமானது 21வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசத்திற்கு சமம். அதாவது முதல் கூட்டுத்தொடர் வரிசையான T10 இதுல 10வது உறுப்பு மற்றும் இந்த ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையில இருக்கக்கூடிய 10வது உறுப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எதற்கு சமமா இருக்குமா அப்படின்னா ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசையின் 21வது உறுப்புகளுக்கு இடையே உள்ள வித்தியாசத்திற்கு சமம். ஸோ T21 minus capital T21 இது வந்து கொடுக்கப்பட்டது. இதை வந்து ஏற்கனவே நிரூபித்து உள்ளதுன்னு நமக்கு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன நிரூபிக்கணும் அப்படின்னா இந்த வித்தியாசம் அந்த கூட்டுத்தொடர் வரிசைகளின் பொது வித்தியாசத்திற்கு சமமாக உள்ளது. ஸோ இது நமக்கு எதற்கும் சமமா இருக்கும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா TN minus capital TN இங்க இருக்கிற எண்ணாவது உறுப்பு மற்றும் ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பிற்கு இடையே உள்ள வித்தியாசம் TN minus capital TNக்கு இது அனைத்துமே சமமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்க வேண்டும். நமக்கு கணக்கில் ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க, ரெண்டின் பொது வித்தியாசம் சமம்னு கொடுத்துட்டாங்க, முதல் உறுப்பு ரெண்டுக்கும் கொடுத்துட்டாங்க.
கணக்கில் கொடுத்தது இரண்டு கூட்டுத்தொடர் வரிசைகளின் 10வது உறுப்புகளின் வித்தியாசம். வித்தியாசம்ங்கிறதுனால நம்ம கழிச்சிருக்கோம். அது வந்து எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா இரண்டு கூட்டுத்தொடர் வரிசைகளின் 21வது உறுப்புகளின் வித்தியாசத்திற்கு சமமாக இருக்கும். இதே இது நமக்கு எதற்கும் சமமாக இருக்கும் அப்படின்னா பொது வித்தியாசம், அதாவது முதல் கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு TN minus இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்பு கேபிட்டல் TNக்கு சமமாக இருக்கும்னு நம்ம நிரூபிக்கணும். ஸோ நம்ம இதை நிரூபிக்கிறதுக்காக முதல்ல இந்த அனைத்து உறுப்புகளையும் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சி அதனுடைய வித்தியாசம் கண்டுபிடிச்சு சமமாக வருதான்னு சொல்லி செக் பண்ணலாம். ஸோ முதல் கூட்டுத்தொடர் வரிசையில் T10 கண்டுபிடிக்க போகிறோம். முதல் AP1ல T10 கண்டுபிடிக்கிறதுக்கு என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tn equal to A plus n minus 1 into D. இந்த எண்ணாவது உறுப்புக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தி Tn கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ என்னுக்கு பதிலாக 10 பிரதியிட போகிறோம். A வந்து முதல் கூட்டுத்தொடர் வரிசைக்கு 2 ப்ளஸ் என்னின் மதிப்பு 10. ஸோ 10 மைனஸ் 1, அடுத்து டி மதிப்பு வந்து நமக்கு கொடுக்கப்படலை. ஸோ டியை அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? 2 ப்ளஸ் 10 மைனஸ் 1 9d அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ நம்ம முதல் கூட்டுத்தொடர் வரிசையில் 10வது உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ரெண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையில் கேபிட்டல் T10 10வது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே நமக்கு முதல் உறுப்பு 7. ஸோ 7 இங்கே பிரதிடுறோம். 7 ப்ளஸ் என் வந்து அதே 10 தான். ஸோ 10 மைனஸ் 1 பெருக்கல் டி, பொது வித்தியாசம் ரெண்டுலேயுமே சமம் தான். ஸோ டி அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ 7 ப்ளஸ் 10 மைனஸ் 1 9d அப்படின்னு சொல்லி கிடைக்கும். நமக்கு ரெண்டுலேயுமே 10வது உறுப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசையின் 21வது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இது ரெண்டையும் கண்டுபிடிக்கிறோம். ஸோ T21 equal to அதே ஃபார்முலா தான். ஸோ ஏ மதிப்பு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ப்ளஸ் என்னின் மதிப்பு 21. ஸோ 21 மைனஸ் 1 பெருக்கல் டி. ஸோ 2 ப்ளஸ் 21 மைனஸ் 1ன்னு சொல்லும்போது 20d. So T21 முதல் கூட்டுத்தொடர் வரிசையின் 21வது உறுப்பு கண்டுபிடிச்சாச்சு. இரண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையின் 21வது உறுப்பு. ஸோ இங்கே நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு 7 கூட்டல் என் மதிப்பு 21. ஸோ 21 மைனஸ் 1 பெருக்கல் டி. ஸோ 7 ப்ளஸ் 21 மைனஸ் 1ன்னு சொல்லும்போது 20, 20d. So இரண்டாவது கூட்டுத்தொடர் வரிசையின் T21 21வது உறுப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி TN மற்றும் கேபிட்டல் டிஎன்னையுமே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ TN equal to இந்த கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு ஏக்கு பதிலாக 2 பிரதிட்டுக்கிறோம். 2 ப்ளஸ் என் மதிப்பு நமக்கு தெரியாது இல்லையா, அதனால என் அப்படியே வச்சுக்கலாம். n minus 1 பெருக்கல் டி.
ஸோ இதில் நம்ம வேறு எதுவும் செய்ய முடியாது. அதே மாதிரி இங்கேயும் கண்டுபிடிச்சிக்கிறோம். Capital TN equal to A plus 7 plus n minus 1 into D. So நம்ம நிரூபிக்க வேண்டிய அந்த சமன்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையும் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டேர்மை கண்டுபிடிக்கலாம். T10 minus capital T10. So small t10க்கு மதிப்பு 2 ப்ளஸ் 9d minus capital T10க்கான மதிப்பு 7 ப்ளஸ் 9d. So 2 plus 9d அப்படியே இருக்கும். மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கிறோம். பெருக்கும்போது மைனஸ் 7, இந்த மைனஸை கொண்டு இங்கே பெருக்கும்போது மைனஸ் 9d. So plus 9d minus 9d நமக்கு கேன்சல் ஆகிடும். 2 மைனஸ் 7ன்னு சொல்லும்போது மைனஸ் 5 கிடைக்கும். So small t10 minus capital T10 இரண்டு கூட்டுத்தொடர் வரிசையின் 10வது உறுப்புகளின் வித்தியாசம் மைனஸ் 5ன்னு கிடைச்சிருக்குது. இதை சமன்பாடு 1ஆக வச்சுக்கிறோம். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது T21 minus capital T21. So T21 minus capital T21. So இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கிற மதிப்பு 2 ப்ளஸ் 20d minus capital T21க்கு 7 plus 20d. So 2 plus 20d, இந்த மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கிறோம். ஸோ மைனஸ் 7, இந்த மைனஸை கொண்டு இங்கே பெருக்கணும்னா மைனஸ் 20d. அடுத்த ஸ்டெப்பில் நமக்கு ப்ளஸ் 20d minus 20d cancel ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய உறுப்பு 2 மைனஸ் 7, ஸோ மைனஸ் 5 கிடைக்கும். T21 minus capital T21இன் மதிப்பு மைனஸ் 5ன்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருச்சு. இதை சமன்பாடு 2ஆக வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இந்த ரெண்டு டேர்மும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மூன்றாவது டேர்மான TN minus capital TN கண்டுபிடிக்கலாம். TNக்கான மதிப்பு 2 plus n minus 1 into D minus capital TNின் மதிப்பு 7 plus n minus 1 into D. So இந்த டேர்ம் அப்படியே நமக்கு இருக்கும். 2 plus n minus 1 into D. இங்கே நம்ம மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கிறோம். மைனஸ் பெருக்கல் 7 மைனஸ் 7. இந்த மைனஸை கொண்டு இந்த டேர்முக்கு பெருக்கும்போது n minus 1 into D. So plus n minus 1 into D minus n minus 1 into D நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ மீதி இருக்கக்கூடிய 2 மைனஸ் 7 மட்டும் இருக்கும். 2 மைனஸ் 7 மைனஸ் 5. TN minus capital TN மதிப்பு மைனஸ் 5 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. இது சமன்பாடு 3. ஸோ சமன்பாடு 1 2 3இலிருந்து நம்ம என்ன எடுத்து எழுதிக்கலாம் அப்படின்னா, சமன்பாடு 1ல் T10 minus capital T10 மதிப்பு -5ன்னு கிடைச்சிருக்குது. சமன்பாடு 2ல் T21 minus capital T21 மதிப்பும் -5ன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. TN minus capital TN மதிப்பும் -5ன்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ அந்த மூன்றுமே நமக்கு சமம். அதாவது T10 minus capital T10 equal to T21 minus capital T21 equal to TN minus capital TN என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம். நமக்கு கணக்கில் ரெண்டு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அவற்றின் பொது வித்தியாசங்கள் சமம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. முதல் உறுப்பு ரெண்டுலையுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டு கூட்டுத்தொடர் வரிசையிலையுமே 10வது உறுப்புகளின் வித்தியாசம் 21வது உறுப்புகளின் வித்தியாசத்திற்கு சமம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்து இந்த வித்தியாசமானது அந்த கூட்டுத்தொடர் வரிசையின் பொது வித்தியாசத்திற்கும் சமமாக உள்ளது என நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நிரூபிக்க வேண்டியது இதுதான். T10 minus capital T10 equal to T21 minus capital T21 equal to TN minus capital TN. So நமக்கு என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். அதுலேருந்து இந்த அனைத்து உறுப்புகளையும் கண்டுபிடிச்சி வித்தியாசம் கண்டுபிடிக்கும் போது அந்த வித்தியாசங்கள் அனைத்துமே நமக்கு -5ன்னு சொல்லி ஒரே மதிப்பாக கிடைக்கிறதுனால அந்த மூன்றுமே சமம்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டதுன்னு ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம்.